அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம் 736 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 932. மூணாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 329 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 202 993. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 993 நோட் பண்ணிக்கிறோம். 993. ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 439. மூணாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 439 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 144 431. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 431 நோட் பண்ணிக்கிறோம். 431. நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 411. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 411 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 135 219. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 219 நோட் பண்ணிக்கிறோம். 219. அடுத்து பார்த்தீங்கன்னா 048 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 157 92. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 956. ஒன்பதாம் நம்பர் ஏ போல பாஸ் ஆயிருக்கு. 956 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 956 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 314 524. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 134. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 134 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 134 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 440 86. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 086 நோட் பண்ணிக்கிறோம். 086. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 266. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 266 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 266 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 875 14. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 514 நோட் பண்ணிக்கிறோம். 514. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 249. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 249 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 249 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 819 21. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 921 நோட் பண்ணிக்கிறோம். 921. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 948. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு 948 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 311 892. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 892 நோட் பண்ணிக்கிறோம். 892.
655 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 205 495. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 495 நோட் பண்ணிக்கிறோம். 495. அடுத்து பார்த்தீங்கன்னா 061 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 061 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 269. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 061 நோட் பண்ணிக்கிறோம். 069. 0 9ஆம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 290. இதில் பார்த்தீங்கன்னா 0 9ஆம் நம்பர் பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 290 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 290 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 954 10. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 650. 0 சி போர்டில் பாஸ் இருக்குது. 650 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 213 850. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். 850. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 705. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 705 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 235 235. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 17 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 17 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 559 3. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 593 நோட் பண்ணிக்கிறோம். 593. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 796. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 796 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 796 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 261 884. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 884 நோட் பண்ணிக்கிறோம். 884. அடுத்து பார்த்தீங்கன்னா 909 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 909 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 299 061. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 061 நோட் பண்ணிக்கிறோம். 061. அடுத்து பார்த்தீங்கன்னா 348 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 348 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 114 492. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 044. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 044 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 044 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 144 76. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 246. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 246 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 809 34. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 934 நோட் பண்ணிக்கிறோம். 934. ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பர் 932. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 329 கால்குலேட் பண்ணோம்னா 306 628. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628 நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 11/6/2025 லெவல் படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 12ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் KN 576வது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போலேருந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு நம்ம மாதம் 14. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 6 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு நம்ம மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 23 நாள் ஆச்சு, இன்னும் 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போலேருந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் சி போலேருந்து 21 நாள் ஆச்சு, இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போலேருந்து ஒரு 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 26 நாள் ஆச்சுன்னு ஒரு 4 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 8 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் சி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போலேருந்து 43 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரு நண்பா. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து 6 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து 27 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 85 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா 3 மாதம் ஆயிரும், அதாவது 90 நாள் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் 3 நாள் ஆச்சு, 0 9 நம்பர் ஏ போல் இன்னைக்கு குனி கொடுத்துறாங்க. 9 நம்பர் பி போல் 5 நாள் ஆச்சு, 9 நம்பர் சி போல் 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் 2 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா பி போல் 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி போல் 8 நாள் ஆச்சு. இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் 3ஆம் நம்பர், சி போர்டில் 2ஆம் நம்பர் 932 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நேற்று பார்த்தீங்கன்னா 246 கொடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. மூணாம் நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 32 நாள் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. ரெண்டுமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், ஓகேங்களா, 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அடுத்தது 8ஆம் நம்பர், சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.